சங்கீதம் அதிகாரம் 18 வசனம் 35. உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த உலகத்தில் தாய் தகப்பன் எல்லாருடைய ஆசையும் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. இன்றைக்கி பெரியவங்களாக இருக்கிற நாம் ஒரு காலத்தில் சின்ன பிள்ளைங்களாக இருந்திருக்கிறோம். ஸோ அது கண்டினியூ ஆகிட்டே இருக்குல்ல. நான் நினைப்பேன் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு, என்னுடைய பேரண்ட்ஸ் நினைப்பாங்க என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஏசப்பா என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு. இன்றைக்கி கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் அப்படின்னு சங்கீதக்காரன் அவங்க சொன்னதை போல் இன்றைக்கி நம்ம ஏசப்பா பார்த்து சொல்ல போகிறோம், ஏசப்பா உங்கள் காருண்யம் என்னை பெரியவனாக்கும். இந்த உலகத்தில் நல்லா கார் வாங்கினா, பைக் வாங்கினா, வீடு கட்டினா நல்லா இருக்காங்க பெரியவங்க அப்படின்னு சிலர் அறியப்படுகிறார்கள். சிலருடைய புரிந்து கொள்ளுதல் அப்படி. ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. இயேசுவை ஆராதிக்கிற, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை மட்டுமே நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்க வேண்டிய வைராக்கியம், கர்த்தரை அறிகிற அறிவில் பெரியவனாக மாறணும். கர்த்தரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் பாருங்கள், அதில் நம்ம பெரியவர்களாக இருக்கணும். கர்த்தரை அறிகிற அறிவு, அவர் நம்ம வாழ்க்கையில் நடத்துகிற அந்த பாதையில் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவிற்கு தேவையான ஞானம் உடையவர்களாக, அந்த ஞானத்தில் பெரியவர்களாக இருக்கணும். ஒரு குடும்பத்தை நடத்த ஞானம் வேணும், அந்த ஞானத்தில் பெரியவர்களாக இருக்கணும். அதுக்காக இதில் இந்த உலகத்தில் எதுவுமே வாங்கக்கூடாதா? அப்படி கிடையாது. அவரை பின்பற்றுகிற நமக்கு பின்பாக வர வேண்டியது தான் மற்ற காரியங்கள் எல்லாமே. ஸோ அது நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்கக்கூடாது. அதெல்லாமே நமக்கு பின்பாக வரும். முதலாவது அவருடைய ராஜ்யத்தை தேடும்போது அவைகளோடு கூட தான் மற்றவைகள் கூட கொடுக்கப்படும். அந்த வீடு, அந்த காரு, அந்த பண தேவை, ஒரு வேலை, திருமண காரியங்கள், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் அவசியமான ஒன்று. இந்த உலகத்தில் வாழ அதெல்லாம் நமக்கு தேவை. அதெல்லாமே ஏசப்பா நமக்கு தருவாங்க. ஆனால் அது மட்டுமே நம்ம ஃபோக்கஸாக இருக்கக்கூடாது. ஒன்று நடக்கலை அப்படின்னா உடனே சோர்ந்து போகிறது, நம்மளை சுற்றிலும் ஏதாச்சும் ஒன்று நடந்துற உடனே சோர்ந்து போகிறது, அதுதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அவரை அறிகிற அறிவில் நம்ம பெரியவர்களாக இருக்கணும். அவரை அறிகிற அறிவு அப்படின்னா என்ன? சோதனைகள் வரும்போது என் அப்பா அனுமதிக்காமல் இந்த சோதனை என் வாழ்க்கையில் வந்திருக்காது, அந்த அறிவு நமக்கு வேணும். ஒரு கடினமான ஒரு பாதையில் நம்ம போகிறோன்னா, என் அப்பா இது அனுமதிச்சனால தான் இந்த பாதையில் நான் போயிட்டுருக்கிறேன் இந்த பாதை நிரந்தரம் கிடையாது. என் அப்பா என் டைம் வரும்போது என் சூழ்நிலைகளையே மாற்றுவார். இதுதான் அவரை அறிகிற அறிவு. ஏசப்பாவை நம்ம குறுகிய மனப்பான்மையோடையே பார்க்கக்கூடாது. அவர் பெரியவர், நம்மளுடைய எண்ணங்களை காட்டிலும் அவர் பெரியவர். சத்துருடைய தந்திரமே சின்னதை பார்க்க வச்சுட்டு பெரியவைகளில் நம்மளை அப்படியே கோட்டை விட வைக்கிறது. மீன்ஸ் அதை நம்மளுடைய கண் வந்து அந்த வீடு, அந்த காரு, அந்த வாகனம், அந்த வேலை, அதில் மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் ஃபோக்கஸ் எல்லாமே Jesus. ஏசப்பா உங்களை நான் எப்படி பிரியப்படுத்தணும், உங்களுக்கு சித்தமானதை எப்படி நான் செய்யணும், உங்களுக்குன்னு சில விருப்பங்கள் இருக்குல்லப்பா, அந்த விருப்பத்தை நான் அறிந்து அதன்படி நான் வாழணும் அப்பா, பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும், நீங்கள் சொல்கிற இடத்துக்கு நான் போகணும், நீங்கள் சொல்லாத போகாதேன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு நான் போகக்கூடாது, இதை செய்யினா நான் அதை செய்யணும், இதை செய்யாதேன்னா அதை நான் செய்யக்கூடாது. அது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலை எனக்கு தாங்கப்பா, அதன்படி வாழணும். அது கர்த்தரை அறிகிற அறிவு. இதில் நம்ம வளர்ந்து இதில் நம்ம பெரியவர்களாகி அவருக்கு பிரியமானதை அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக மாறும்போது, வாழும்போது வாழ்க்கை ஈஸியாக போகும் அப்படின்னு நான் சொல்லவே வரலங்க. ஏசப்பா என்ன சொன்னாங்க? உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த உபத்திரவம் நம்மை ஜெயிக்காது, நான் உலகத்தை ஜெயித்தேன். அதே மாதிரி அந்த உபத்திரவம், அந்த பாடு, அந்த கண்ணீர், அந்த கவலை, இல்லாய்மை, சமாதான குறைவுகள், பிரச்சனைகள், இது எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்கிறவர்களாக மாறணும். அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸ். ஒன்று நடந்தோடனே சோர்ந்து போகக்கூடாது, அழுதுட்டு இருக்கக்கூடாது. இது என் அப்பா அறியாமல் என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னா என் அப்பா இதில் ஒரு நன்மையை எனக்கு வைத்திருக்கிறாங்க. ஒருவேளை ஒரு தவறு பண்ணி நீங்கள் சில வைகளில் மாட்டிக்கொண்டிருப்பீங்கன்னா, ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு அவருடைய பாதத்தில் விழுங்க. அந்த தீமையை கூட கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். சில நாட்கள் ஆகும், சில மாதங்கள் ஆகலாம், சில வருடங்கள் கூட ஆகலாம். ஆனால் அப்பா செய்கிற காரியங்கிறது பயங்கரமாக இருக்கும். காத்திருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயந்தான், கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டமான ஒரு பாதை தான். ஆனாலும் அந்த காத்திருப்பின் பீரியடில் மற்றவர்கள் பேசுகிறது, மற்றவர்கள் உங்ககிட்ட கேட்குற கேள்வி, இதெல்லாவற்றையும் சகித்து கொண்டு என் அப்பா இந்த சூழ்நிலையை எனக்காக மாற்றுவார் அப்படின்னு அவரை மட்டுமே நீங்கள் நம்பி இருந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. உங்கள் கண்கள் காணாதது, உங்கள் காதுகள் கேட்காத பயங்கரமான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சோர்ந்து போயிருப்பீங்கன்னா அப்பா இன்னைக்கு உங்களை தேற்றுறாங்க. பயப்படாத மகளே, கலங்காத மகளே, என் வலது கரம் உன்னை தாங்கி கொண்டிருக்கிறது. என்னுடைய காருண்யம் உன்னை பெரியவனாக பெரியவளாக மாற்றும். கர்த்தரை அறிகிற அறிவில் நாம் வளரலாம். அப்பாவோட சித்தத்தை அறிந்து, அப்பாவோட பாதத்தில் ஃபஸ்ட்டு உட்கார்ந்து அவருடைய சித்தத்தை அறிந்து அதன்படி வாழலாம். பெரிய காரியங்களை அப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you.